Hari Om. ஓம் பரமாத்மனே நமஹ. மேலான ஆத்மா, அதற்கு மேலே வேறு ஒரு ஆத்மா என்பது இல்லை. ஆத்மா என்கின்ற சொல் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அது உயிராக இருக்கின்றது, எண்ணங்களாக இருக்கின்றது, சுபாவமாக இருக்கிறது. அதே நேரத்திலே அதுதான் சொரூபமாகவும் இருக்கிறது. அழியாததாக, மாறாததாக, பேரானந்தம் உடையதாக. உபனிஷத் சொல்லுகின்ற நேரத்திலே சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம. அப்போ இந்த பரமாத்மா என்று சொல்லும் பொழுது அறிவுக்கும் அறிவாக யார் இருக்கிறாரோ, அகங்காரத்திற்கும் யார் ஒளியை கொடுத்து கொண்டு அறிபவராயிருக்கிறாரோ அவருக்கு பெயர் பரமாத்மா என்று பெயர். கீதையிலே பகவான் ஒரு பாடலை சொல்லுகின்றார். உபதிரஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரஹ பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஸ்மின் புருஷ பரஹா. ரொம்ப அழகான ஒரு பாடல், 13ஆம் அத்தியாயத்திலே வருகின்ற பாடல். யார் ஒருவர் உபதிரஷ்டா பார்ப்பவராய் எண்ணுபவராய், பர்த்தா போக்தா நுகருபவராய் ஒளிர்விப்பவராய் தாங்குபவராய் யார் ஒருத்தர் இருக்கிறாரோ அவர் அனைத்தையும் கடந்திருக்கக்கூடிய புருஷனாகவும் இருக்கின்றார் பரமாத்மா. ஏன் இந்த சப்தத்தை இங்கே பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த பரமாத்மா என்று சொல்லக்கூடிய பொருள் ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளும் வரும்போது புருஷா என்கின்ற சப்தத்துடன் வருகிறது. அப்போ பரமாத்மா எப்பொழுதுமே நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வரூபமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவருக்கு அறியாமையோ, அறியாமையால் வரக்கூடிய அகங்காரமோ, அகங்காரத்தினால் வரக்கூடிய கர்மமோ, கர்மத்தினால் வரக்கூடிய கர்ம வினைகளோ எதுவும் இல்லை. ஆகையினாலே அவர் பரமாத்மா. ஹரி ஓம்.